குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த தொழிலாளி மாரியப்பன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி குடும்பத்திற்கு கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆறுதலாக ரூபாய் 5 லட்சத்திற்கான நிவாரண உதவித்தொகையை வழங்கினர். குவைத்தில் நடைபெற்ற தீ விபத்தில் உயிரிழந்த வானரமுட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் குடும்பத்திற்கு கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் நேரில் சந்தித்து இன்று ஆறுதல் கூறினர். மேலும் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட 5 லட்சத்திற்கான காசோலையை மாரியப்பன் குடும்பத்தினரிடம் கனிமொழி எம்பி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், தென்காசி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, கோவில்பட்டி கோட்டாட்சியர் ஜேன் கிறிஸ்டின் பாய், தாசில்தார் சரவண பெருமாள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.